என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஒரு இதயம் என் அம்மா மட்டுமே. இறையேசுவின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்கள். யோவான் என்பவர் இணையாளர் அல்ல, துணையாளர். அப்படின்னா என்ன? யோவான் என்பவர் இணையாளர் அல்ல, துணையாளர். அழகாக பார்க்கலாம், எல்லா இடங்களிலுமே கொடுக்கப்பட்டிருப்பார்கள். பங்கு தந்தை, உதவி பங்கு தந்தை. அதே போல கம்பெனில எப்படி இருப்பார்? மேனேஜர் இருப்பார், அவர் கூட அடுத்து யார் இருப்பாரு? அசிஸ்டன்ட் எல்லா இடங்களிலும் இருப்பார்கள். அப்ப பங்கு தந்தை என்ற ஒரு பதவி இருக்கிறது, உதவி பங்கு தந்தை என்ற பதவி இருக்கிறது. உதவி பங்கு தந்தை இணையாளரா துணையாளரா? நானும் பங்கு சாமி, அப்ப நானும் முடிவெடுப்பேன் அப்படின்னா பங்கு உருப்படுமா? நீங்களும் பங்கு சாமி, நானும் பங்கு சாமி, நானும் சாமியாரு நீங்களும் சாமியார்னா முடியுமா? ஒரு பெரிய திருப்பலி, ஆடம்பர திருப்பலி, திருவிழா திருப்பலி, அந்த இடத்திற்கு ஒரு பேராயர் வருகின்றார். நான் போய் நீ நல்லாவே பிரசங்கம் வைக்க மாட்டீங்க, ஓரமா நில்லுங்க, நான் பிரசங்கம் வைக்கிறேன் சொல்ல முடியுமா? பல இடங்களிலே இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய அடிப்படையிலே அன்னை மரியாளை சற்று யோசித்து பார்ப்போம். அதே போல கடவுளுடைய மீட்பு திட்டத்திலே இந்த அன்னை மரியாள் இணையாளரா துணையாளரா? இணையா துணையோ சீக்கிரமா வீட்டுக்கு விடுன்றீங்களா என்ன? இணையா துணையா? இதையாவது சொல்லுங்கம்மா. எப்படி? அவங்க தான் பக்கத்தில் நின்றாங்களா? இப்படி யாரோ ஒருத்தர் உங்களை கேள்வி கேட்குறாங்க, தாய இயேசுக்கு அம்மா அப்படின்னு ஒத்துப்பாங்களா? சொல்லுங்க, எப்படி அவர் துணையாளர்? எடுங்க பார்க்கலாம். தொடக்க நூல் 3ஆவது அதிகாரம் 15வது வசனம். பைபிள் எத்தனை வரல தானே? யார் யார் வீட்டெல்லாம் பைபிள் இருக்கு? கை தூக்குறீங்களா? இந்த பைபிள் இருக்கிறவங்க மட்டும், வீடுகளிலே விவிலியம் வைத்திருப்பவர்கள் உங்கள் கரங்களை உயர்த்துங்கள். பைபிள்லாம் யாருமா வச்சுக்கிறீங்க? கை தூக்குமா? லோக்கல் தமிழ்லையும் பேசணும், சுத்த தமிழ்லையும் பேசணும். இருக்கா? ஓகே. யார் யாரெல்லாம் விவிலியத்தை தாங்கி வந்திருக்கிறீர்கள்? கை தட்டலாமா? காஸ்பல் டைரியை தூக்கிறீங்கன்னா கொன்னுடுவேன். அது இல்லை பைபிள். நல்லா கவனிக்கணுங்க. நாம் எல்லாம் கடைக்கு போகும்போது ஹேண்ட்பேக் எடுத்துன்னு போகிறோம். ஹேண்ட்பேக்கில் என்னென்ன இருக்கு? மெர்சியம்மா இருக்கா? 500 ரூபாய் கட்டா வச்சிருப்பியா? இருக்கா? இருக்கு. ஆனால் ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது மேக்கப் போடுறோம், நல்ல புடவை கட்டுறோம், பளிச்சுன்னு வரோம், ஸ்கார்ப்பு கட்டுறோம். ஆனா பைபிள் எடுத்துன்னு வருது இல்லை. கேட்டா காஸ்பல் டைரி எடுத்துன்னு வந்திருக்கிறேன் ஃபாதர். நல்லா நினைச்சு பாருங்க, நம்ம வாழ்வுக்கு ஆதாரமே அதுதான். Praise the Lord, praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
படிங்கம்மா யாராவது ஒரு ஆளு.
உனக்கும் பெண்ணுக்கும், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும்,
உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும், நல்லா கவனிக்கணுங்க, ரொம்ப அழகான இந்த இறைவார்த்தை, ஆழமா இருக்கும், நல்லா கவனிங்க. உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன்.
உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
யார் அந்த வித்து?
இயேசு கிறிஸ்து.
வெரி குட், சூப்பருங்க, நீ சூப்பர்மா. போன தாட்டி வர கூட பதில் சொன்னீங்களா? Very good. அடுத்து
அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும்.
மரியன்சன் எல்லாம் இருக்கிறீங்களா?
தலைமை
அந்த மாதா காலில் என்ன இருக்கும்? என்ன இருக்கும்?
பாம்பு.
ஒரு ஊரிலே இந்த ஜோக்கு நீங்க கேட்டிருப்பீங்க, நானே பார்த்திருக்கிறேன். எல்லோரும் மாதாவை தொட்டு கும்பிடுவது வழக்கம் இல்லையா? இந்த தாய் மட்டும் எப்பொழுதும் மாதாவையும் தொடுவார், இந்த பாம்பையும் தொட்டு கும்பிடுவார். ஏன் சாமி? மோட்சத்துக்கு போனா மாதா பார்த்துக்கும், நரகத்துக்கு போனா பாம்பு பார்த்துக்கும் இல்லையா? காலில் இருக்கும் அவள் அவள்
உன் தலையை காயப்படுத்தும்.
யாரது?
மாதாவுக்கு
யாரு அவள் வித்து? மாதாவா?
இல்லை, இயேசு. இயேசு
யாரு? இயேசு காயப்படுத்துவார். நீ
அதன் குதிகாலை காயப்படுத்துவாய் என்று.
Praise the Lord, praise the Lord.
Praise the Lord.
எவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க பாருங்க.
Praise the Lord.
மாதா என்பவர் கடவுள் அல்ல, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். படுபாவி, என்னடா இப்படி சொல்லிட்ட? மாதா எனக்கு எல்லாம். பல நேரங்களில் அதுதான் நடக்கிறது இல்லையா? சாமி நான் ஒரிஜினல் வேளாங்கண்ணிக்கு போறேன் சாமி. ஒரிஜினல் வேளாங்கண்ணிக்கு போறியா? அப்ப இது யாரு? பாத்திமா மாதா செய்ய மாட்டுது சாமி, வேளாங்கண்ணி மாதாக்கு போறேன். இது நான் பக்கத்து வீட்டு அம்மாவா? இது இல்ல எதிர் வீட்டு அம்மாவா? அங்க என் ரூமுக்கு முன்னால பார்த்துருக்கீங்களா? ஒரு வேளாங்கண்ணி அம்மா இருக்கு. ஒருத்தர் வந்து வேணார், என்னத்தை செய்யற? இதே நான் நாகரிகத்தில் வேளாங்கண்ணிக்கு வந்திருந்தேன்னா நீ செஞ்சிருப்ப. ஓஹோ, அவங்க அக்காவா இருப்பாங்க போல இருக்குது. பல நேரங்களில் இதைத்தான் சேர்க்கும். வேளாங்கண்ணிக்கு போறது தப்பில்லை. வீடுகளிலே பார்க்கலாம், உண்டியல் டப்பால உண்டியல் பயங்கரமா இருக்கும். ஏமா உண்டியல் வேளாங்கண்ணிக்கு வேண்டிக்கிறேன், இந்த மாதாக்கு போட அது வேளாங்கண்ணி மாதா. அது இந்த அம்மாவும் அந்த அம்மாவும் பக்கத்து வீடா? ஒருத்தவங்க தானா? ஒருத்தவங்கன்னு சொல்றாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். Praise the Lord. பெயர்கள் மட்டும் தான் அம்மா. அந்த தந்தை அந்த மாதா வந்து நமக்கு கடவுள் அல்ல, அவர் வெறும் நமக்கு யாரு? துணையாளர், துணை செய்கின்றவர், பரிந்து பேசுகிறவர். ஆனால் தாய் பாசம் அதிகம். ஆனா அதனால்தான் மாதா கோயிலுக்கு எங்க போனாலும் கூட்டம் இருக்கும். மற்ற கோயிலுக்கு கூட்டம் இல்லை. மாதாக்கு கூட்டம் இருக்கு, அந்தோனியாருக்கு கூட்டம் இருக்கு, இயேசுக்கு கூட்டமே வரதில்லை. இல்ல ஏன்? தாய் பாசம் என்பது சற்று வித்தியாசமானது. அடுத்ததாக இந்த தாயினுடைய முக்கியத்துவத்தை பார்த்தோம் இல்லையா? நம்முடைய குடும்பங்களிலே யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸா இருக்காங்க, என்ன பண்ணுவோம்? சோகமா இருப்போம், துக்கமா இருப்போம். அப்புறம் என்ன பண்ணுவோம்? டாக்டர்கிட்ட போய், சார் இவர் குணமாறதுக்கு நான் எவ்வளவு வேணா தரேன், எவ்வளவு பணம் வேற தரேன் சார் சொல்றோமா? சொல்லுகிறோமா? ஒரு ஆறுதல் என்பது அப்பொழுது நமக்கு கிடைக்கிறது. அதே போலதான் இந்த அன்னை மரியாளை வைத்து ஒரு மூன்று யோசித்து பார்த்தேன். நம்முடைய தனிப்பட்ட பாவங்களால் தான் நாம் ஆசீர்வாதம் பெறாமல் இருக்கின்றோம். எரேமியா 30வது அதிகாரம், எரேமியா 30வது அதிகாரம் 13-17. நம்முடைய தனிப்பட்ட, யாரெல்லாம் பாவமே செஞ்சதில்லை, பாவம் செய்யாதவர்கள் இருக்கீங்களா? எல்லாரும் பாவம் செஞ்சுக்கிறீங்களா? ஓகே, படிங்க.
உனக்காக வாதிட எவனும் இல்லை,
உனக்காக வாதிட எவனும் இல்லை.
உன் காயத்தை ஆற்ற மருந்தே இல்லை, உன்னை குணப்படுத்தவே முடியாது.
முடியாது, குணப்படுத்தவே முடியாது. எத்தனை டாக்டர்கிட்ட போனாலும் ஃபாதர் மனசுல பொண்ணு, நெஞ்சு வலி போக மாட்டேது, குணப்படுத்தவே முடியாது. ஏன்? படித்தைய
உன் காதலர் அனைவரும் உன்னை மறந்துவிட்டனர், உன்னை அவர்கள் தேடுவதே இல்லை.
ம் ம்
மாற்றான் தாக்குவது போல நான் உன்னை தாக்கினேன், கொடியோனை தண்டிப்பது போல நான் உன்னை தண்டித்தேன்.
ம் ம் ஆத்மா ம் ஏனெனில் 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 யார் குற்றம்?
ஏனெனில் உனது குற்றம் பெரிது, உனது குற்றம் பெரிது, உனது குற்றம் பெரிது, உனது குற்றம், உனது குற்றம் பெரிது.
யாருடைய குற்றம்? அடுத்து
உன் பாவங்களோ எண்ணற்றவை. நீ
வருதா? போதுமா? போதுமா? எந்திரிச்சா? நம்முடைய தனிப்பட்ட பாவங்களால் நாம் அவதிப்படுகிறோம். இரண்டாவது, சாத்தானால் நமக்கு நோய்கள் வருகிறது. ஆனால் படிக்கலாம் பாருங்கள். லூக்கா 13வது அதிகாரம் 11-16. 11 படிங்க முதல்ல. லூக்கா 13வது அதிகாரம். லூக்கா
18 ஆண்டுகளாக தீய ஆவி பிடித்து உடல்நலம் குன்றிய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் சிறிதும் நிமிர முடியாதவாறு கூன் விழுந்த நிலையில் இருந்தார்.
எப்படி இருந்தாரு? கூன் விழுந்த நிலையில் இருந்தார்.
இயேசு அவரை கண்டு அருகே கூப்பிட்டு, அம்மா, உமது நோயிலிருந்து நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர் என்று கூறி தம் கையை அவர் மீது வைத்தார். உடனே அவர் நிமிர்ந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார்.
பழைய ஏற்பாட்டிலும் சரி, பழைய மக்களும் சரி, யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் பாவம் செய்தார்கள் என்று நம்பினார்கள். அடுத்ததா பாருங்களேன், உலகத்தினால் நோய் வருகிறது. 1 யோவான் 2வது அதிகாரம் 16வது வசனம். 1 யோவான், நான் பைபிள் எத்தனை வரலன்னா என்னதான் வேடிக்கை பார்க்கணும். 1 யோவான் இருக்கா இல்லையா? சத்தமா. 1 யோவான்
யோவான்.
2வது அதிகாரம் 16வது வசனம்.
சிறுவரே, நீங்கள் தந்தை அதனை.
என்னம்மா நிறைய வேர்ஷன் இருக்கா? உடல் என்னம்மா, இந்த உலகத்தை சார்ந்த ஆசைகளோடு வாழ்கிறோம். யாரெல்லாம் ஆசையே கிடையாது? ஆசை இருக்கா? இருக்கு. வெரி குட், ஆசை இருக்கு. படிமா. உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை. இதெல்லாம் எங்கிருந்து கிடையாது? கடவுள்கிட்ட இருந்து வரல. அப்ப யார்கிட்ட இருந்து வருது? அப்ப இந்த மூன்று வகையான காரியங்களால் நாம் ஆசீர்வாதம் பெறாமல் இருக்கின்றோம். ஆனால் இந்த அன்னை மரியாள் நல்ல ஒரு துணையாக இருந்து நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்று தருகிறார். எப்படின்னு பாருங்களேன். முதல்ல நாசரேத் மரியாள். இந்த உலகிலே அப்படியே நாம் பார்க்கின்ற பொழுது மூன்று வகையாக நாம் உங்கள் துன்பத்தோடு இருக்கின்றோம் இல்லையா? நோய் சொல்றாங்க, உடல் மற்றும் மனநோய்கள், இரண்டாவது சமூக நோய்கள், மூன்றாவது ஆன்மீக நோய்கள். என்ன இந்த ஆன்மீக நோய்? ஆன்மீக நோய் அப்படின்னா என்ன? சர்ச்சுக்கு வந்தா ஆண்டவர் வந்து ஆசீர்வச்சிருவாரா? ஜெபம் பண்ணா ஆண்டவர் கொடுத்துருவாரா? பைபிள் வாசிச்சா ஆண்டவர் ஆசீர்வச்சிருவாரா? திமிரு இல்ல, எல்லாத்தையும் பெற்று விட்டு கென்றுவாரா? பண்ணிட்டு வரா? கோயிலுக்கு போறிய உன்னை என்ன நீ அள்ளிக்கின்னு வர வாங்கியிருக்கீங்களா? தினமும் கோயிலுக்கு போற, என்ன கொடுத்துட்டாரு உனக்கு? ஏனென்றால் இவர்கள் எல்லாம் ஆன்மீக நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது கண்ணை மரியாள் ஒரு எடுத்துக்காட்டு சொல்ற பாருங்க. உம் வார்த்தையின் படியே, எப்படிங்க? உம் வார்த்தையின் படியே. நல்லா கவனிக்கணும். நாசரேத் மரியாள் எப்படின்னா, அந்த அன்னை மரியாள் திருமணத்திற்கு முன்னதாகவே கர்ப்பமாக இருக்கின்றார். அப்படி கர்ப்பமாக இருந்தால் அவரை அடிப்பார்கள், உதைப்பார்கள் என்று தெரிந்திருக்கிறது. ஆனால் உன் வார்த்தையை நான் கேட்ட செத்தாலும் பரவாயில்ல, அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, ஆசீர்வாதம் இல்லைனாலும் பரவாயில்ல, என் சொந்தங்க என்னை விட்டாலும் பரவாயில்ல, நான் யாருக்காக இருப்பேன்?
யாருக்காகங்க? அதுதான் பல நேரங்களிலே நாம் இருக்கின்றோம். கடவுளை நம்பாத ஆன்மீக நோய் நம்மிடம் இருக்கிறது. அதை முதலிலே அகற்ற வேண்டும். அதை இப்போது செய்கின்ற பொழுது நாம் ஆசீர்வாதம் பெறுகின்றோம். இரண்டாவது சமூக நோய் அப்படின்னா என்ன? சமூக நோய் கானாவூர் மரியா. என்ன சமூக நோய்? All are doing, I am also doing சொல்லுவானா? எல்லாரும் இங்கதான் குப்பை கொட்டுறான், நானும் கொட்டுறேன். எல்லாரும் தப்பு செய்யறேன், நானும் தப்பு செய்யறேன். எல்லாம் பொய் சொல்றான், நானும் சொல்றேன். எல்லாரும் கெட்ட வார்த்தை பேசுறேன், நானும் பேசுறேன். எல்லாரும் நரகத்துக்கு போவான், நீயும் போவ. Praise the Lord. கரெக்டா? கரெக்டா? எல்லாம் செய்யறான், எல்லாம் செய்யறான், எல்லாம் செய்யறான். நீ என்ன பண்ண? ஞானஸ்தானம் வாங்கியிருக்கிறல்ல, திருவருட்சாதனங்கள் வாங்கியிருக்கிறோம்ல, நம்ம என்ன பண்றோம்? இதுதான் பல நேரங்களிலே நாம் செய்கின்றோம். ஏன்டா அவனை கில்ன, அவன் என்ன கில்னா, நான் என்ன கில்ன. ஏன்டா அவனை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டின உன் மருமகளை, இது வரையும் யார் யாரெல்லாம் மருமகளை திட்டினதே இல்லை, ஒரு கை கூட வரமாட்டேது. போ சாமி, நீங்க ஒரு ஆள் திட்டினது இல்லையா? புண்ணியம் பண்ணி, அதனால தான் திட்டிருக்கீங்களா? திட்டிருப்போம். மாமியாரை திட்டிருக்கீங்களா? இல்ல சாமி, என் மாமியாரை நான் பார்த்தவுடன் என் தாய் போல நான் பார்க்கிறேன். அம்மா என் பொம்மை குட்டி ஒரு தோசை ஊத்தித்தா நான் சொல்லுவேன். நினைச்சு பாருங்களேன். ஏன்னா எல்லார் வீட்லயும் மாமியார் சண்டை இருக்குது, எங்க வீட்லயும் மாமியார் சண்டை இருக்கணும். ஆனால் அதுவும் இல்லாமல் பல குடும்பங்கள் இருக்கிறது, பல தாய்மார்கள் இருக்கிறார்கள், பல குடும்பங்கள் இருக்கிறார்கள். எனக்கே தெரியும். அப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, எல்லாரும் செய்யறாங்க நானும் செய்யறேன், அது அல்ல. ஆனால் அன்னை மரியாள் அழகா படிப்போம் பாருங்க. யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது வசனம் அழகா இருக்கும். யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது வசனம்.
ஆகவே ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள். ஒருவர் மற்றவருக்காக இறைவனிட வேண்டுங்கள்.
ஒருவர் இறைவனிடம் வேண்டுங்கள் அப்படின்னா என்ன?
இறைவனிட வேண்டுங்கள், அப்பொழுது குணமடைவீர்கள்.
எப்பங்க பரிந்துரை. அதுதான் நான் சொன்னேன், கானாவூர் மரியா. கானாவூரிலே அன்னை மரியாள் பரிந்துரைத்தார்கள். பரிந்துரைனா என்ன? பரிந்துரை ஜெபம்னு சொல்லுவோமே, அப்படின்னா என்ன? ஜெப குழு சொல்லுங்க பார்க்கலாம். பரிந்துரை ஜெபம்.
மற்றவருக்காக பிரேயர் பண்ண.
எப்ப பார்த்தாலும் கடு கடு தா தா வீடு தா இது தா அது தா அது தா, அது இல்லைங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், மற்ற குடும்பம் நல்லா இருக்கணும். என்ன பண்ணணும்? மற்றவர்களுக்காக ஜெபிப்பது, அதுதான் பரிந்துரை. அதைத்தான் அன்னை மரியாள் கானாவூரிலே பண்ணாங்களா? பரிந்துரை செய்தார்களா? அது நம்மிடம் இருக்கிறதா? அப்படி செய்கின்ற பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற இந்த சமூக நோய்கள் அழிந்து போகும். போகுமா போவாதா? போகுமா? யார் யாரெல்லாம் மற்ற குடும்பத்திற்காக ஜெபிக்கிறீங்க ஜெபக்குழுவை தவிர தனிப்பட்ட முறையில், அதுதாங்க வேணும். கைத்தட்டலாம் நல்லா ஜோரா தட்டுங்கங்க.
உண்மையெல்லாம் பாராட்டணுங்க. மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். எப்பொழுது எனக்கு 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 எனக்கு. அங்கு ஒரு தந்தை வந்தார் சொன்னார் இல்லையா, மாதாவை திருப்பி போட்டா தாமா தாமா சொன்னார் அவர் ஃபாதர். சொன்னாரா சொல்லியா? அதுதான் அதை ஆண்டி தாமா எனக்கும் தா அவங்களுக்கும் தா. Praise the Lord. எப்படி பெருக்கணும்னு சப்பா, எனக்கும் தா எனக்கும் தா, சின்ன ஃபாதருக்கும் தா இல்லையா? எல்லோரும் மகிழ்வாக இருக்கின்ற பொழுது இந்த சமூக நோய் போகும். அதற்கு எடுத்துக்காட்டு நமது கானாவூர் மரியா. மூன்றாவதாக உடல் மன நோய்கள். இதற்கு ஓடி நம்ம ஒப்பிடுவது கல்வாரியிலே அன்னை மரியாள். திருத்தூதர் பணிகள் 19வது அதிகாரம் 11வது வசனம். திருத்தூதர் பணிகள் 19வது அதிகாரம் 11வது வசனம்.
பவுல் வழியாய் கடவுள் அரும்பெரும் வல்ல செயல்களை செய்து வந்தார். அவரது உடலில் பட்ட கைக்குட்டைகளையும் துண்டுகளையும் கொண்டு வந்து நோயுற்றோர் மீது வைத்ததும்.
நல்லா கவனிக்கணும், என்னங்க அவர் மேல, யார் மேலங்க?
நோயுற்றோர்.
நீங்க சொல்லுங்க ஆன்சரு. யார் மேல?
நோயுற்றோர் மீது. நோயுற்றோர் மீது.
யார் மேல?
நோயுற்றோர் மீது.
கொமட்டில் பவுல் அடிகளார். இவ்வளவு அழகா அங்க இருக்கு பாருங்க. பவுல் அடிகளார் மேல் பட்ட கை குட்டைங்க. கை குட்டை என்னதுங்க? கச்சுங்க. துண்டை எடுத்துட்டு போய் யார் உடல்நல குறைவால் இருக்கிறார்களோ அவர்கள் மேல் மைக்கின்ற பொழுது அவர்கள் உடல் நலம் பெறுகிறார்கள். அப்ப பவுல் அடிகளார் கடவுள் என்ன சொன்னாரு? என் அருள் உனக்கு போதும்னு சொன்னாரு. அப்ப அன்னை மரியாளுக்கு என்ன சொன்னாரு? அருள் நிறைந்தவளே வாழ்க. அப்படின்னா இந்த அன்னை மரியாள் பக்கத்துல போய் ஜெபிச்சா ஆசீர்வாதம் வருமா வராதா? வரும்னு சொல்றவங்களாம் ஜோரா ஒரு கை தட்டுங்க பார்க்கலாம். கரெக்டா? பவுலடிகளாருடைய கை குட்டைக்கும் துண்டுக்கும் அவ்வளவு மதிப்பு இருக்கிறது என்றால் அன்னை மரியாள் இயேசுவை தாங்கி இருக்கிறார், இயேசுவை இந்த உலகுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் எந்த அளவு மகிமை பெற்றிருப்பார். அதனால தான் சொன்னேன், இந்த உடல் மல நோய்களுக்கெல்லாம் குணப்படுத்துகின்றார். மத்தேயு 13வது அதிகாரம் 15வது வசனம்.
இம்மக்களின் நெஞ்சம்
இம்மக்களுடைய நெஞ்சம் என்னங்க கொழுத்து போய்விட்டதுன்னா என்ன?
கொழுத்து போய்விட்டது. கொழுத்து போய்விட்டது.
எல்லாம் என்ன பார்க்காதீங்க. நெஞ்சம் கொழுத்து போய்விட்டது,
காதும் மந்தமாகிவிட்டது.
காது கேட்கல. அடுத்து
இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள்.
ஏன் இவங்க இவ்வளவு பணத்தையும் பண்றாங்கன்னா கொழுத்து போச்சு, திமிரு. தெரசாமால திமிரு எல்லாருக்கும், எனக்கு எல்லாம் இருக்கு, நான் நல்லா இருக்கேன் அப்படின்றது. ஆனா அதுக்கு அடுத்து படிக்குமா, மந்தமா போச்சு எல்லாம். எனவே
உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள்.
இப்ப தெரியுதா ஏன் மனம் மாறாம இருக்கிறாங்க தெரியுதா? கொழுத்து போய் திமிரு பிடிச்சிருக்கிறதால தான். அதனாலதான் கடவுள் என்ன பண்றாரு?
நானும் அவர்களை
நானும் அவர்களை Praise the Lord, praise the Lord.
குணமாக்காமல் இருக்கிறேன். Praise the Lord.
தெரியுதா ஏன் குணம் ஆக மாட்டேதுன்னு தெரியுதா? புண்ணே ஆற மாட்டுது ஃபாதர், முட்டி வலியே போக மாட்டுது ஃபாதர், இடுப்பு வலியே போக மாட்டுது ஃபாதர், தலை வலியே போக மாட்டுது ஃபாதர், நெஞ்சு வலியே போகாது. ஏன்? கொழுத்து போயிருக்கு, திமிரு ஏறி போயிருக்கு நம்மளுக்கு. அதனால தான் போவே மாட்டுது. அது போச்சுன்னா என்ன ஆகும்? நாம் குணம் பெறுவோம். எரேமியா 30வது அதிகாரம் 15வது வசனம்.
நீ நொறுக்கப்பட்டதை எண்ணி ஏன் அழுகிறாய்?
ம்
உனது வேதனையை தணிக்க முடியாது.
ம்
ஏனெனில் உனது குற்றமோ பெரிது, உன் பாவங்களோ எண்ணற்றவை.
ம் ம்
எனவே இவற்றையெல்லாம் நான் உனக்கு செய்தேன்.
நம்முடைய பாவங்கள் தான் நமக்கு ஆசீர்வாதம் வராமல் தடுக்கிறது. இன்னும் ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லி முடிக்கிறேன் பாருங்களேன். யோவான் 5வது அதிகாரம் 6வது வசனத்தில் ஆண்டவர் கேட்கிறாரு, என்னது? நலம் பெற விரும்புகிறாயா? யார் யாரெல்லாம் நலம் பெற விரும்புகிறீங்க? கை தூங்க பார்க்கலாம். நான் 3 டிப்ஸ் தரேங்க. நலம் பெற விரும்ப 3 டிப்ஸ். எந்த மெடிக்கல்ல போனாலும் கிடைக்காது, எந்த டாக்டர்கிட்ட போனாலும் கிடைக்காது, என்கிட்ட மட்டும்தாங்க. முதல்ல மன்னிப்பு கேள். முதலிலே முடியுமா? முடியுமா? முடியணும். ஏன்? நீங்களும் நானும் திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவன் கிறிஸ்தவள். மன்னிக்கணும். முதல்ல மன்னிப்பு கேளுங்க. முதல்ல கேட்க முடியுன்றீங்க? சூசியம்மா கேட்க முடியுமா? மன்னிப்பு கேட்க முடியுமா? மன்னிச்சிட்ட சாமி. இப்பெல்லாம் மன்னிப்பு வந்து சாதாரணமா போச்சு. சாரி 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 எல்லாம் கொடுக்குறீங்க பூரி. சொம்மாங்க. சாரிக்கு அர்த்தமே கிடையாது, உணர்வே கிடையாது. அப்படியே பேசுவாங்க பாருங்க, 15 நிமிஷம் அவர்களுடைய வார்த்தைகள் அப்படியே உள்ளத்தை காயப்படுத்தும். உள்ளத்திலிருந்து அப்படியே ரத்தம் பிஞ்சு வரும், மண்டை காயும், அப்படியே மூக்கெல்லாம் வேர்க்கும், கண்ணெல்லாம் செகக்கும். அந்த அளவு இந்த வார்த்தை இருக்கும். எல்லாம் பேசி முடிச்சுட்டு அடுத்த நாள் காலைல சாரி. நம்மகிட்ட இருந்து ஆயா வரையும் கீச்சிருக்கும் இந்த அம்மா. கீச்சு போட்டு சாரி. முடியுமா? முடியணும். ஏன்? நீங்களும் நானும் கிறிஸ்தவர்கள். ரெண்டாவது மன்னிப்பு கொடு. முதல்ல வருதா பாரு, மன்னிப்பு கேள். ரெண்டாவது மன்னிப்பு கொடு. கொடுத்துருக்கீங்களா? கொடுத்துருக்கீங்களா? கொடுப்போம். சரி, சும்மா பொய்க்கு சாரின்றது. உள்ளுக்குள்ள வாடி வா, மாட்டு வெள்ள என்கிட்ட உனக்கு வச்சுக்கிறவா.
பத்திரமா உள்ளே வச்சிருக்குது இல்ல? பக்கத்து வீட்டு சண்டையெல்லாம் பாரு, சாரிடி, உங்க வீட்டுல பாயாசமா எங்க வீட்டுக்கும் கொடு, சாப்பிட்டுக்கோ. ஆனா எப்ப நம்ம மாற்றமோ அன்னைக்கு வரும், உன் பொண்டாட்டி தெரியுமா 60,000 புடவை எடுத்திருக்கா தவணை முறையில, லைட்டா கொளுத்தி விட்டு போயிடும். மன்னிப்பு ஒரு பொய், ஒரு மேலோட்டமாக கேட்கிறோம். மன்னிப்பு கொடு ரெண்டாவதுங்க. மூணாவது, நான் மன்னிப்பு கேட்டால், மன்னிப்பு கொடுத்தால் கடவுள் மன்னிப்பு கொடுப்பார். Praise the Lord.
வாழ்பவர் எவனும்.
நீங்கள் உங்கள் பாவத்திற்கு மன்னிப்பு பெற்றுவிட்டால் உங்களில் யாரும் நோயாளிகளாக இருக்க முடியாது, நீங்கள் குணம் பெறுவீர்கள். Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. ஏன் அப்படின்னா விடுதலை பயணம் 15வது அதிகாரம் 26வது வசனம். விடுதலை பயணம் 15வது அதிகாரம் 26வது வசனம். உன் இருக்கா இல்லையா? விடுதலை பயணம் பழைய ஏற்பாட்டிலே இருக்கா புதிய ஏற்பாட்டில் இருக்கான்னு தெரியல போலுக்குது. பழைய ஏற்பாட்டில் இருக்கா? படிமா. 15வது அதிகாரம்.
16. அச்சமும் திகிலும் அவர்களை ஆட்கொண்டன. ஆண்டவரே, உம் மக்கள் கடந்து செல்லும் வரை, அதாவது நீர் உடைமையாக்கி கொண்ட மக்கள் கடந்து செல்லும் வரை உம் கைவன்மையை கண்டு அவர்கள் கல் போன்று மலைத்து நின்றனர்.
எப்படி? கடவுளுடைய கை வன்மையை கண்டு. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ற விரும்புவது. இந்த அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்வு முழுவதுமே துணையாளராக இருக்கின்றார், வழி நடத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். என்ன நாம் பார்த்தோம்? கானாவூர் மரியாள், நாசரேத் மரியாள், கல்வாரி மரியாள். அதற்கு முன் ஒரு 3 பார்த்தோமே. உடல் அளவில் நோய், சமூக அளவில் நோய், ஆன்மீக நோய். அதுக்கு முன்னால ஒரு 3 பாவம் பார்த்தோமே. தனிப்பட்ட முறையில் பாவம், சாத்தான் கொடுக்கின்ற பாவம், உலகத்தால் ஏற்படுகின்ற பாவம். கடைசியா 3 பார்த்தோம். என்னது? எல்லாரும் சேர்ந்து சொல்லாமா? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கொடு. எல்லாரும் பக்கத்துல இருக்கவங்கள பாருங்க, சொல்லுங்க பார்க்கலாம். மன்னிப்பு கேள், சத்தமே வரல. மன்னிப்பு கேள். காத்து மட்டும் தாங்க வருது. நல்ல சத்தமா மன்னிப்பு கேள், மன்னிப்பு கொடு, மன்னிப்பு பெறுவாய். ஆமென்.